இப்போ பார்த்தோன்னா காவேரி வந்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி எனக்கு வாமிட் வந்தே வருதடி, போன மாதம் வந்து தன்னை வந்து தலைக்கு ஊற்றலடி, டேட் தள்ளி போயிருக்கு அப்படின்றாங்க. ஆமாடி நீ கூட சொன்ன, உனக்கும் அவங்களுக்கும் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொன்னேன். மே ஃபிசிக்கலாக எதுவும் நடக்கலைன்னு சொன்னேன் அப்படின்மே, நான் அப்போ சொன்னேன்டி, உன்கிட்ட சொல்கிறப்ப நடக்கலடி, ஆனால் அதுக்கு பின்னாடி எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற? ஆமாடி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வீட்டில் வந்து இன்னைக்கு கங்காவுக்குள்ளே அவங்க மாமியார் வந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, இன்னும் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டினாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலை வேற நான் எப்படி சொல்ல, இதில் விஜய் வேற நம்ம வீட்டில் பேரை கேட்டாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டுது, நான் என் என்ன பண்ணணுமே எனக்கு தெரியல அப்படின்ட்டு ரொம்ப புலம்புறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா மனசு இல்லை அதை பார்த்தனே உடனே என்ன செய்றாங்கன்னா கார்டு வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இந்த விஷயத்தை எப்படியாச்சும் வி விஜய்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல்லாம் எடுக்கிறாங்க. மொபைல் போனோடனே என்ன காவேரியிலேருந்து ஃபோன் வருது, ஏதோ இதா அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் வேகமாக எடுத்துட்டு என்ன காவேரி அப்படின்னு அப்படியே நம்ம தயங்கி தயங்கி பேசுகிறாங்க. வார்த்தையே வராமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க நம்ம காவேரி. கண்டிப்பாக காவேரி வந்து சொல்ல மாட்டாங்க, அந்த மாமி மூலியமாக தான் நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறோம். மாமி வந்து இந்த மாதிரி அவள் கன்சீவாக இருக்கா, நான் பார்த்தேன் வச்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் விஜய் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம்.